படிப்பகத்தினுடைய தலைமை பொறுப்பேற்றிருக்கக்கூடிய அன்பு நண்பர் பூங்கொடி புன்னகைப்பூ ஜெயக்குமார் அவர்களே, அவருடைய துணைவியார் பூங்கொடி ஜெயக்குமார் அவர்களே, சிறப்பு விருந்தினராக வந்து கலந்து கொண்டிருக்கக்கூடிய பூங்கொடி பாலமுருகன் அவர்களே, சோமந்துரை சித்தூர் தலைமை ஆசிரியர் அவர்களே, மற்றும் இங்கே கூடியிருக்கக்கூடிய மாணவ செல்வங்களே, இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு. நான் உங்களுக்கு வந்து ரெண்டு கதை சொல்ல போகிறேன். எப்படி அப்படின்னா, ஒரு பள்ளிக்கூடத்தில் நல்லா மழை பெஞ்சிட்ருக்கு. அப்படி மழை பெஞ்சிட்ருக்கும்போது ஆசிரியர் வந்து பாடம் சொல்லி கொடுத்துட்ருக்கிறார். அறம் செய்ய விரும்பு, ஆறுவது சினம், இந்த மாதிரி சொல்லி கொடுத்துட்ருக்கிறார். நல்லா மழை பெஞ்சிட்ருக்கும்போது ஒரு மாடு மேய்ச்சிட்ருக்கிற ஒரு சிறுவன் என்ன செய்கிறான், அந்த பள்ளிக்கூடத்து ஓரமாக வந்து உட்காந்துட்ருக்கிறான். பள்ளிக்கூடத்து ஓரமாக உட்காந்துட்டு இருக்கும்போது நிறைய ஆசிரியர் சொல்லி கொடுத்துட்ருக்கிறாரு, எல்லா மாணவர்களும் கேட்டுட்ருக்கிறாங்க. இப்படியே ஒவ்வொரு நாளும் மாணவர்களுக்கு பாடத்தை போதிச்சிட்டு இருக்கும்போது ஒரு வாரம் கழித்து ஆசிரியர் வந்து பாட ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி, நான் இப்படி வந்து போன வாரம் உங்களுக்கு என்ன சொல்லி கொடுத்தேன் சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நிறைய குழந்தைகளுக்கு வந்து தெரியல. அப்போது ஒரு குரல் மட்டும் வெளியிருந்து கேட்குது. ஐயா நான் சொல்லட்டுமா அப்படின்னு சொல்லி ஒரு குரல் வந்து கட்டடத்துக்கு வெளியிருந்து கேட்குது. இவன் அந்த ஆசிரியருக்கு ஒரே ஆச்சரியம், யார் அந்த பையன், என்ன இப்படி ஒரு சத்தம் வருது, அவனுக்கு யார் அது பள்ளிக்கூடத்திலே இல்லாத பையனாக இருக்கிறானே அப்படின்னு போது ஒரு பையன் இப்படி தட்டு தடுமாறி நடக்க தெரியாமல் அப்படியே நடந்து வர்றான். வந்தேன்னா, ஐயா ஐயா நான் சொல்கிறேங்க ஐயா அப்படின்னு கேட்க, அப்போது அந்த பையன் வந்து ஆசிரியர் என்னென்னவெல்லாம் சொல்லி கொடுத்தாரோ அதெல்லாம் வந்து அப்படியே ஒப்பிக்கிறார். ஆற்று பெருக்கற்று அடிசுவ மண்ணாலும் அவ்வாறு ஊற்று பெருக்கால் உலகூற்றும் ஏற்றவருக்கு நல்குடி பிறந்தார் ஆனாலும் இல்லை என மாட்டார் இசைந்து, அந்த மாதிரி நிறைய நல்ல நல்ல பாட்டுகள்லாம் ஆசிரியர் சொல்லி கொடுத்துருக்கிறாரு. அதை அவன் உடனே ஒப்பிக்கிறான். அவனுக்கு என்ன தெரியாது, கண்ணு தெரியாது. அவனுக்கு என்ன தெரியாது, கண்ணு தெரியாது. ஸோ உடனே அந்த ஆசிரியர் என்ன செய்கிறாரு, அவனை வந்து நீ இனிமேல் எங்கே உட்காந்துருக்க வேண்டாம், பள்ளிக்கூடத்துக்கு வெளியே உட்காந்துருக்க வேண்டாம், நீ எங்கே வந்து உட்காந்துக்கோ, இந்த மாணவர்களோட சேர்ந்து நீ உட்காந்துக்க அப்படின்னு சொன்னோன்னே அந்த பையனுக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அவனுக்கு கண்ணு தெரியாது, அவனால் படிக்க முடியாது, அதனால் அவன் வந்து சமூகத்தில் என்ன பண்ணி வச்சுருந்தாங்க, ஒதுக்கி வச்சுருந்தாங்க. அவனை அவனுடைய திறமை, கண்ணு தெரியலனாலும் மூளை எப்படி இருக்குது, நல்லா சிறப்பாக வேலை செஞ்சதுனால அவனை கூப்பிட்டு உட்கார வச்சு அவனுடைய வாழ்க்கையை வழிப்படுத்தி அவனை மேலும் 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 சொல்லி கொடுத்து அவனுக்கு பிரெயில் முறையில் தொட்டு தொட்டு படிக்கிற முறையில் படிக்க வச்சு அவன் பெரிய பட்டதாரியாகி மிகப்பெரிய அதிகாரியானான். இந்த நிகழ்ச்சி எங்கே நடந்ததுன்னா, பாளையங்கோட்டை அப்படிங்கிற ஊரில் ஒரு பார்வையற்றோர் பள்ளி ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு அடித்தளமாக இருந்த ஒரு நிகழ்ச்சி. அப்போ வந்து ஒருத்தனுடைய வாழ்க்கை மேலே வரணும்னா எது ரொம்ப முக்கியம்? படிப்பு ரொம்ப முக்கியம். படிப்பு முக்கியம்னா நம்ம என்ன செய்யணும்? படிக்கணும் இல்லையா? படிப்பு முக்கியம்னா என்ன செய்யணும்? படிக்கணும். படிக்கிறதுக்கு எது வேணும்? புத்தகம். புத்தகம் தான் தானே படிக்க முடியும். புத்தகத்துக்கு அடிப்படையாக வச்சு நம்ம நிறைய கற்றுக்கலாம். நீங்கள்லாம் வந்து பெரிய பெருமைப்படக்கூடிய விஷயம் என்னென்னா, உங்களுக்கு வந்து புத்தகத்தை கொடுக்கறதுக்கு இங்கே உங்கள் அக்கா இருக்கிறாங்க. நீங்கள் எப்போ வேணாலும் இருக்கிற நான் புத்தகங்களையெல்லாம் பார்த்தேன். அருமருமையான புத்தகங்களாக இருக்குது. குழந்தைகள் எல்கேஜி யூகேஜி குழந்தையிலேருந்து பெரியவங்கள் வரைக்குமான புத்தகங்கள்லாம் நிறையா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் என்னுடைய நண்பர் ஜெயக்குமார் அவர்களுடைய கவிதை தொகுப்புகள் நிறைய வச்சிருக்கிறார். அது ரொம்ப கஷ்டமாகலாம் கிடையாது. ரொம்ப நாலு நாலு வரி தான். அம்மாவை பற்றி, குழந்தைய பற்றி, அப்பாவை பற்றி, சமுதாயத்தை பற்றி ரொம்ப ரொம்ப சின்ன சின்னதாக இருக்குது. அப்போ இந்த ஒரு கதையில் வந்து நீங்கள் நல்லா தெரிஞ்சிருப்பீங்க எது ரொம்ப முக்கியம். படிப்பு ரொம்ப முக்கியம். சரி, படிப்பு இருந்தால் மேலே வந்துடலாமா? படிப்பு இருந்தால் மேலே வந்துடலாம். சரி, கண்ணு தெரியல அப்படின்னாலே மேலே வரலான்னு சொல்கிறோம். கண்ணும் தெரியல, காதும் கேட்கல, மனசும் இல்லை, உடம்பும் சரியில்லை, அவங்க மேலே வர முடியுமா? கை கால் சரியில்லை, இவங்கெல்லாம் மேலே வர முடியுமா? அப்படின்னா மேலே வரலாம். அதுக்கு ஒரு கதை சொல்கிற கேளு. ஒரு அழகான ஊர், நல்ல மழை காலம், நல்லா மழை பெஞ்சு சோன்னு பெஞ்சிட்ருக்குது. ஒரு சின்ன குழந்தை என்ன செய்கிறா, போய் ஜன்னலோரமாக வெளியே வந்து நின்று ஒரு கம்பியை பிடிச்சி வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறான். ஆஹா, எவ்வளோ அழகாக மழை பெஞ்சிட்ருக்குன்னு ரசிச்சிட்ருக்குறோம். திடீர்னு பார்த்தா மிகப்பெரிய மின்னல். பளீர், நம்ம மின்னல்லாம் பயந்துக்கும் இல்லையா, இடி அடித்தா பயந்துக்கும் இல்லையா, அது மாதிரி மிகப்பெரிய மின்னல், மிகப்பெரிய இடி சத்தம் கேட்ட உடனே அந்த குழந்தை அம்மா அப்படின்னு அலறிட்டு எங்கே போச்சு? அவன் அம்மாவை தேடும்போது அந்த குழந்தைக்கு என்ன தெரியல, கண் தெரியல. அந்த வெளிச்சம் யாரை தாக்கிருச்சு? அந்த குழந்தையை தாக்கிருச்சு. அந்த அதிகப்படியான சத்தம் என்ன பண்ணிருச்சு? காதையும் இதாயிடுச்சு. அவங்க அம்மா வந்து அது அலறிட்டாங்க. இப்போவாவது நிறையா மெடிக்கல் சென்டர் இருக்குது, ஆஸ்பத்திரி இருக்குது, டாக்டர் இருக்கிறாங்களா, ஓடி ஓடி ஏதாவது பண்ணி நம்ம காப்பாற்றிடலாம். அந்த காலத்துலலாம் அந்தக்கான வசதியெல்லாம் இல்லை. ஆனாலும் அவங்க அம்மா மனம் தளரவே இல்லை. இந்த குழந்தைய எப்படியாவது காப்பாற்றிடணுங்கிற முடிவு பண்ணி எங்கெங்கேயோ போய் பார்க்குறாங்க. அந்த குழந்தைய யாரும் பள்ளிக்கூடத்துலேயே சேர்த்திக்க மாட்டேன்ட்டாங்க. ஆனால் அவங்க அம்மா வந்து ஒரு முழு முயற்சி எடுத்து அந்த குழந்தைய படிக்க வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுறாங்க. அந்த குழந்தைக்கு சொல்லி கொடுத்த ஒரு டீச்சர் பேர் ஆனி சுலிவன். அந்த டீச்சர் பேர் என்ன? ஆனி சுலிவன். சரி, கண்ணு தெரியலன்னா ஏதோ தொட்டுக்கிட்டு படிக்க வைக்கலாம், காதும் கேட்கல, அப்புறம் எப்படி சொல்கிறது? சொன்னால் கேட்டால் தானே புரியும். அந்த பையன் என்ன பண்ணா, கேட்டால் அதனால் உடனே சொன்னான். இவங்களுக்கு கண்ணும் தெரியாது காதும் கேட்காது, எப்படி படிப்பாங்க? அந்த டீச்சர் என்ன பண்ணாங்க, கையை கொண்டு வந்து தண்ணி அப்படின்னா கையை கொண்டு வந்து எங்கே வைப்பாங்க? தண்ணியில் தொட்டு பின்னாடி முதுகில் வாட்டர் அப்படின்னு எழுதுவாங்க. ஓ, இப்படியே ரிப்பீட்டடாக சொல்லி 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 நிறைய கற்றுக் கொடுத்து அவங்க எழுதின மிகப்பெரிய புத்தகங்களில் ஒன்று 3 Days to See அப்படின்னு ஒரு கதை எழுதுனாங்க. அவங்க எழுதுனாங்க. யார்? அந்த கண்ணு தெரியாமல் பாதிக்கப்பட்டிருந்தாங்க பாரு, காது கேட்காம பாதிக்கப்பட்டிருந்தாங்க பாரு, அவங்க ஒரு புக் எழுதுனாங்க. இது என்ன சார் தமாஷா இருக்குது, நம்மளால 4 வரியே கரெக்டாக எழுத முடிய மாட்டேங்குது, ஆனால் கண்ணு தெரியாமல் இருக்கிறவங்க எப்படி எழுதுவாங்க அப்படின்னா, அவங்க பேர் என்ன சார், இவ்வளோ திறமையான ஆளோட பேர் என்ன அப்படின்னா ஹெலன் கெல்லர். அவங்க பேர் என்ன? Helen Keller. இந்த ஹெலன் கெல்லர் தான் என்ன பண்ணாங்க, இவ்வளோ பெரிய சாதனையை வந்து மெதுவாக மெதுவாக சின்ன சின்ன குழந்தையாக இருந்து அப்படி அப்படியே டெவலப் ஆகி டெவலப் ஆகி மிகப்பெரிய அளவில் பரிசு வாங்கினாங்க. உலகத்திலேயே மிகப்பெரிய பரிசு எது சொல்லுங்க பார்க்கலாம். உலகத்திலேயே மிகப்பெரிய பரிசு, இந்த பரிசு தான் என்னுடைய லட்சியம் அப்படின்னு சொன்னால் என்ன பரிசு இருக்குது? என்னம்மா? சூப்பர்மா, நீ தான் கரெக்ட். நோபல் பரிசு. நோபல் பரிசு சாதாரணமாக கிடைக்குமா? திறமையாக இருந்தால் தான் கிடைக்கும். உலக அளவில் திறமையாக இருக்கணும், அந்த அளவுக்கு நோபல் பரிசு வாங்கணும். ஆனால் கண்ணும் தெரியாமல் காதும் கேட்காம இருந்த ஒரு அம்மாவுக்கு என்ன பரிசு கொடுத்தாங்க? நோபல் பரிசு கொடுத்தாங்க. அப்படின்னு நமக்கு ஆச்சரியம். நமக்கு 2 கண்ணும் தெரியுது, காது கேட்குது, நல்லா அழகாக வேறு இருக்கிறோம், டிசைன் டிசைனாக ட்ரெஸ் போடுறோம், இவ்வளோ இருந்தும் நம்மளால் என்ன செய்ய முடியல, பெரிய சாதனை சாதிக்க முடியல. அந்த பொண்ணால் மட்டும் எப்படி சாதிக்க முடிஞ்சுது அப்படின்னா, அவங்க அறிவு பெருக்கிட்டே இருந்தாங்க. எந்நேரமும் என்ன செய்வாங்க, அறிவை வந்து உருவாக்கிட்டே இருப்பாங்க. இந்த பொண்ணு சொல்லும்போது நான் ரொம்ப பெருமைப்பட்டேன். ஏன்னா இப்போவே அந்த பொண்ணுக்கு அந்த எண்ணத்தை உருவாகிடுச்சு, நம்ம எப்படியாவது நிறையா படிக்கணும் அப்படின்னு. நான் வந்து காலேஜில் படிக்கிற காலத்தில் மெயினாக வந்து நான் எல்லாத்துலேயும் எல்லோரும் சர்டிஃபிகேட் வாங்குவாங்க. நான் ஒரே இதுக்கு தான் சர்டிஃபிகேட் வாங்கினேன். எதுக்கு சர்டிஃபிகேட் வாங்கினேன்னா, பெஸ்ட் யூசேஜ் ஆஃப் லைப்ரரி அப்படின்னு சொல்லி ஒரு சர்டிஃபிகேட் வாங்கினேன். எல்லோரும் எந்நேரமும் நான் எங்கே தான் இருப்பேன், லைப்ரரியில் தான் இருப்பேன். பள்ளிக்கூடம் காலேஜ் விட்டா அடுத்த செகண்ட் எங்கே போயிடுவேன், லைப்ரரி போயிடுவேன். அப்போ லைப்ரரிக்காரன் என்னை பார்த்தோன்னே வந்துட்டான்டா அப்படின்னு சொல்லி கொடுப்பான். அப்போல்லாம் வந்து இப்போ இருக்கிற மாதிரி செல்ஃபோனெல்லாம் கிடையாது. எனக்கு ஏதாவது ஒரு தகவல் வேணும்னா நான் எதை பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும், புக்கை பார்த்தோ அல்லது பேப்பரை பார்த்தோ தான் தெரிஞ்சுக்கணும். ஸோ அந்த மாதிரி வந்து நம்ம வந்து என்ன செய்யணும்? புத்தகங்களை பார்த்து படித்து நம்ம வாழ்க்கையில் மேலே வரணும். ஸோ இந்த மாதிரி நம்ம பல வகையில் ஊனமுற்றிருக்கிறவங்க, இயலாமையில் இருக்கிறவங்க எல்லாமே சாதிக்கும்போது நம்ம எல்லா அவயங்களும் கடவுள் புண்ணியத்தில் நல்லா இருக்குது இல்லையா? நமக்கு எந்த குறையும் இல்லை. கடவுள் நம்மளை நல்லா வச்சிருக்கிறாரு. அதனால் நம்ம என்ன பண்ணி காமிக்கணும்? சாதிச்சு காமிக்கணும். அந்த சாதனைக்கு என்ன வேணும்? படிப்பு வேணும். படிப்புக்கு என்ன வேணும்? புத்தகம் வேணும். அந்த புத்தகம் எங்கே இருக்குது? இங்கே நிறைய இருக்குது. அந்த புத்தகங்களை எல்லாம் எடுத்து நீங்கள் பயன்படுத்திக்கணும்னு சொல்லி வாழ்த்தி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.